Hi guys, நாம ஸ்ரீரங்கம் கோயிலுக்கான நேர்காணலுக்கான கேள்வி பதிலாக இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் கோயிலுக்கான அப்டேட் எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக சீரீஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 21வது சீரீஸ் பார்க்குறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவசரமான செய்தியாக சொல்லலாம். அதே மாதிரி நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கால் லெட்டர் வராதவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான வீடியோ. ஸோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் உமன் செஞ்ச தவறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிருக்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரியாக வர வேண்டியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்கு. போஸ்ட் உமன் தான் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டது. 29/1/2026க்கு போஸ்ட் உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் வந்திருக்கு. ஆனால் அவங்க 5/2/2026 தான் கொண்டு வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. இதனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5/2/2026 நேர்காணல் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் கை கிடைச்சிக்குது. அவங்க எப்படி நேர்காணல் அட்டன் பண்ண முடியும்? இவங்களுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேள்விக்குறியாயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணல் அட்டன் பண்ணி ஒரு வேளை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கு இருந்து ஜாப் கிடைச்சிருந்தா அவங்களுடைய ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, அந்த சப்ஸ்கிரைபர் சொன்ன தகவல் தான் நாம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம் வாங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆதித்யா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே தப்பு நடந்துக்குதுன்னு கண்டுபிடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தப்பு நடந்துக்குதுன்னு செக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு 29ஆம் தேதி அந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்திருக்கு. அந்த போஸ்ட் ஒமன் வந்து பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ண மாதிரி அவங்க ஆன்லைனில் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்குது பாருங்க. எனக்கு கொடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஸ்டேட்டஸ் போட்டுருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெட்ரு இன்னைக்கு 1 மணிக்கு தான் வந்திருக்கு. அதாவது 5/2/2026 1 மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. இந்த ஆதித்யாங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்கிறாங்க. எப்போ கேட்டுக்கிறாங்க? 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு 5ஆம் தேதி நேர்காணல், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி கேட்டிருக்காங்க. ஏதாவது கால் லெட்டர் வந்திருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் உமன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில் தான் லெட்ரு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி 30ஆம் தேதி போட்டாங்க. அதை டெலிவரி பண்ணாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கையில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கவனிக்காம பார்க்குறேன்னு அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. நான் ஹெட் ஆஃபீஸில் கேட்டதுக்கு அந்த போஸ்ட் உமன் தான் பேசினாங்க. அவங்க நிறைய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சாரின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, எந்த ஒரு மிஸ்டேக்காக இருந்தாலும் ஒரே வார்த்தையில் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா சாரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. 70 கிலோமீட்டர் தாண்டி கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் சைன் வாங்கி அவங்க 70 கிலோமீட்டர் தாண்டி நேரில் தான் போய் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சு. அட்டன் பண்ணி தோத்துருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஒரு மாசமா நான் போஸ்ட் உமனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டே இருந்தேன். நான் வந்தால் சொல்றேன்னு சொன்னாங்க.
கடைசியில் இப்படி பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே பண்ண முடியாது. கோயில் தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அனுப்பிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் உமனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி கோர்ட்டுக்கே பண்ணலாம். அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, 30ஆம் தேதியில நான் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துட்டேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. ஏன்னா ஆன்லைனில் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டைம் தான் நம்ம விண்ணப்பிச்சு வாங்க முடியும். இந்த ஸ்ரீரங்கம் கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் எனக்கு கால் லெட்டர் வரல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி தப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னா உடனே உங்களுடைய Post Office-இல் போய் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் கோயிலில் விண்ணப்பிச்சிருந்தாங்க, ஒருத்தருக்கு இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ அதனால் நான் எனது வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்க. கொஞ்சம் கோச்சிக்காம வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க, ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிக்வஸ்டோட வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேனாக இருந்தாலும் சரி, போஸ்ட் உமனாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனிதாபிமானம் இருக்கும். ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் எழுதியா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போஸ்ட் உமன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Post Office வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. மார்க் லிஸ்ட் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா அவங்களோட லைஃபே போயிருக்கும். அந்த மாதிரி தான் உங்களையும் நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சாரி சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஈடாகாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டர் தாண்டி போய் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்க நேர்காணல் அட்டன் பண்ணி தோத்துருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உறுத்திட்டே தான் இருக்கும். ஸோ அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிருங்க. இது எதுக்காக சொல்றோம்னா இனி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீரங்கம் கோயில் மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. ஒரு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறதுக்கு 7 நாள் டைம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சுன்னா அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்காம இருக்கிறதுக்கு நீங்கள் தான் பார்த்துக்கணும். நம்மளுடைய சேனல்ல ஸ்ரீரங்கம் கோயிலுக்கான நேர்காணலுக்கான கேள்வி பதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த கேள்வி பதிலாக பார்த்துட்டு யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கால் லெட்டர் வரலன்னா செக் பண்ணுங்க. வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து அதுபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயனடைவாங்க. Thanks for வாட்சிங்.